அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய சகோதரர்களே, பெரியோர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் கிருபையால் அதிகாலை தேநீர் அவ்வப்பொழுது அல்லாஹ்வுடைய கிருபையால் நாம் தந்து கொண்டிருக்கிறோம், தாங்களும் பருகிக் கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு அல்லாஹுவிற்கு பிடித்தமான ஒரு இடத்தை பற்றி நாம் பார்க்க போகின்றோம். முஸ்லிமுடைய வாழ்க்கையில் இரண்டர கலந்துவிட்ட இடம் அது. முஸ்லிம், உண்மையான முஸ்லிமாக இருப்பவன் பெயர் தாங்கி முஸ்லிமாக அல்லாமல் உண்மையான முறையில் ஈமான் கொண்டிருக்கக்கூடியவன் அந்த இடத்தை விட்டு அப்பாற்பட்டு இருக்கவே முடியாது. அந்த இடம்தான் மஸ்ஜித், அல்லாஹுவிற்கு பிடித்தமான இடம். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீத்தில் கூறி காட்டுவார்கள், அஹப்புல் பிலாதி இலல்லாஹி, ஊரிலேயே அல்லாஹுவிற்கு மிகவும் பிடித்தமான இடம் மசாஜிதுஹா, அங்கு இருக்கக்கூடிய மஸ்ஜிதுகள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுவார்கள். மஸ்ஜித் என்றாலே சுஜூது செய்யக்கூடிய இடம் என்று பொருள், சஜிதா செய்யக்கூடிய இடம். பொதுவாகவே அடியான் தொழுகையிலாக இருக்கட்டும் அல்லது தொழுகை அல்லாத மற்ற நேரங்களிலாக இருக்கட்டும், சஜிதா செய்யும் போது, அடியான் சஜிதா செய்யும் போது அல்லாஹ்விற்கு மிகவும் நெருக்கமான நிலையில் இருக்கின்றான். மற்ற இதர வழிபாடுகளை விட, தொழுகையினுடைய இதர அம்சங்களை விட, இதர ருக்குன்களை விட அந்த சஜிதா செய்யக்கூடிய அந்த நேரத்தில் மிகவும் நெருக்கமாக அல்லாஹ்விற்கு அடியான் இருக்கின்றான். காரணம் என்ன தெரியுமா? அதாவது ஒரு அடியான் எவ்வளவு நீளம், எவ்வளவு தூரம், எத்தனை முழம் இருக்கின்றானோ அத்தனை முழம் அல்லாஹுவிற்காக வேண்டி, எத்தனை அடி இருக்கின்றானோ அத்தனை அடி அல்லாஹுவிற்காக வேண்டி தன்னுடைய சிரத்தை தாழ்த்தி விடுகின்றான். இதற்கு மேல் யாருக்கும் மரியாதை செய்ய முடியாது என்ற அளவிற்கு தன்னுடைய சிரத்தை தாழ்த்தி விடுகின்றான். அதுதான் சஜிதா. அப்போ மஸ்ஜித் அப்படின்னு சொல்லாமே சஜிதா செய்யக்கூடிய இடம், அல்லாஹுவிற்காக வேண்டி சிரம் தாழ்த்தக்கூடிய இடம் என்பதுதான் மஸ்ஜிதினுடைய பொருள். அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊரிலேயே அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமான இடம் எதுன்னு சொன்னா அங்கே இருக்கக்கூடிய மஸ்ஜிதுகள் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்புறம் வந்து நம்ம ஊரில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுகளுக்கு நம்ம நடந்து போகிறோம். ஆனால் பிரயாணம் மேற்கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு 3 மஸ்ஜிதுகளுக்கு மட்டும் நன்மையை எதிர்பார்த்து பிரயாணம் மேற்கொண்டு செல்லலாம். அதாவது நம்ம வாகனத்தில் ஏறி நம் நன்மையை எதிர்பார்த்து செல்கிறோம் என்றால், இப்போ உதாரணமாக நம்ம மஹல்லாவில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதை நம்ம என்ன செய்யணும், நிரப்பணும். நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதை வாகன பிரயாணப்பட்டு போய் இன்னொரு பள்ளி, நம்ம மஹல்லாவை தாண்டி இருக்கக்கூடிய இன்னொரு பள்ளிவாசலுக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம மஹல்லாவில் தொழுதாவே அந்த நன்மை கிடைச்சிரும். ஆனால் நன்மையை எதிர்பார்த்து ஒரு 3 மஸ்ஜிதுகளுக்கு மட்டும் பிரயாணம் மேற்கொள்ளலாம். அது எந்தெந்த மஸ்ஜித் அப்படின்னு நம்ம சொல்லலாம் சொல்லும்போது, லா துஷத்துர் ரிஹாலு இல்லா இலா சலாசத்தி மசாஜித, 3 மஸ்ஜிதுகளுக்கு மட்டும்தான் நன்மையை எதிர்பார்த்து பிரயாணம் மேற்கொள்ளலாம். ஒன்று மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜிதுல் ஹராம்னா கஅபத்துல்லா. ரெண்டாவது வந்து மஸ்ஜிதுர் ரசூல், மஸ்ஜிதுர் ரசூல் அப்படின்னு சொன்னால் மஸ்ஜிதுர் நபவி, மதினாவில் இருக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டி எழுப்பிய மஸ்ஜிது நபவி. மூன்றாவது மஸ்ஜிதுல் அக்ஸா, மஸ்ஜிதுல் அக்ஸா பைத்துல் முகத்தஸில் இருக்கக்கூடிய, ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸா. இந்த 3, அதாவது வந்து ஒன்று கஅபத்துல்லா, இன்னொன்று மஸ்ஜிது நபவி, இன்னொன்று வந்து மஸ்ஜிதுல் அக்ஸா. இந்த 3 மஸ்ஜிதுகளுக்கு மட்டும் நன்மையை நாடி பிரயாணம் மேற்கொள்ளலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியுள்ளார்கள். அப்போ இந்த ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி சிறப்பு என்ன, எந்த அளவுக்குன்னு சொல்லி சொன்னால், இப்போ நம்ம ஊரில் தொழக்கூடிய, நம்ம ஏரியாவில் தொழக்கூடிய அந்த தொழுகைகளுக்கும், இப்போ உதாரணமாக மஸ்ஜிதுல் ஹராம்ல, மஸ்ஜிதுல் ஹராம்னா கஅபத்துல்லா, கஅபத்துல்லாவில் ஒருத்தன் தொழுதான்னு சொன்னால் ஊரில் தொழக்கூடிய நன்மையை போன்று 1,00,000 தொழுகைகளை விட சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 1,00,000 தொழுகைகள். இப்போ ஊரில் வந்து நம்ம தொழுகிறோம்னு சொல்லி சொன்னால், உதாரணமாக வந்து அதுக்கு வந்து 10 நன்மை கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால், நம்ம இருக்கக்கூடிய ஏரியாவில் தொழக்கூடிய அந்த தொழுகைக்கு 10 நன்மை கிடைக்குதுன்னு சொன்னால், இதே கஅபத்துல்லாவில் போய் தொழுதுன்னு சொல்லி சொன்னால் 10 × 1,00,000 கணக்கு போட்டுக்கோங்க, 10 லட்சம் நன்மை கிடைக்கும். அல்லாஹ் வந்து அதை கஅபத்துல்லாவுக்கு அப்படி ஒரு சிறப்பு வச்சிருக்கான். அதே மாதிரி மஸ்ஜித் நபவி இருக்கா இல்லையா, மதினாவில் இருக்கக்கூடிய மஸ்ஜித் நபவியில் தொழுதுன்னு சொல்லி சொன்னால் ஒரு தொழுகைக்கு வந்து 1000 தொழுகைகளை விட சிறந்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே மாதிரி மஸ்ஜிதுல் அக்ஸா, ஏன்னா அதாவது வந்து நபிமார்கள், எல்லா நபிமார்களும் குழுமி நிற்கும் போது அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா பைத்துல் முகத்தஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜிற்கு பயணம் மேற்கொள்ளும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று இமாமா நின்று தொழ வைத்தார்கள். எல்லா நபிமார்களும் அந்த இடத்தில் ஒன்று கூடியிருந்தார்கள். அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா சிறப்பு வாய்ந்த மஸ்ஜிதுல் அக்ஸா. மஸ்ஜிதுல் அக்ஸாவை நோக்கி கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில மாதங்கள் அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கிணங்க தொழுகை நடத்தியிருக்காங்க. அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவில் தொழுதாலும் 1000 மடங்கு 1000 தொழுகைகள் தொழுதுன அந்த நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அப்போ மஸ்ஜிதுகள் அப்படிங்கிறது வந்து சஜிதா செய்யக்கூடிய இடங்கள். அப்போ அதை வந்து அதை கட்டக்கூடியவர்கள், அதை சுத்தமாக வைத்துக் கொள்ளக்கூடியவர்கள் அவர்கள் எவ்வளோ சிறப்பு வாய்ந்தவர்கள். ஆயிஷாமா ஒரு ரிவாயத்தில் சொல்லுவாங்க, அமர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி பினா இல் மஸ்ஜிதி ஃபி துவரி, ஏன்னா ஊரிலே நம்முடைய மஹல்லாக்களிலே மஸ்ஜிதுகள் கட்ட வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவிட்டுள்ளார்கள். அதே மாதிரி வான்து நல்லஃப வத்து தையப, அந்த மஸ்ஜிதுகளை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும், மணமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார்கள். அப்போ மஸ்ஜிதுகளை வந்து நம்ம ஏதோ சத்திரம் மாதிரி அங்கே வந்து என்ன செய்யறது, எப்படி வேணாலும் பயன்படுத்திக்கிறது, நம்ம வந்து சுத்தவத்தம் இல்லாமல் இருக்கிறது, மனம் இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி. அதாவது அங்கே மஸ்ஜிதுகளில் வந்து அங்கங்கே ஏதாவது சின்ன சின்ன பேப்பர்கள் கிடந்தாலோ அல்லது வந்து அழுக்காக இருந்தாலோ அதை கூட்டி சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன வேலைகளை செய்யலாம். அதே மாதிரி வந்து அங்கே அந்த மஸ்ஜிதை சுற்றி உள்ள பகுதிகளிலேயோ அல்லது மஸ்ஜிதுக்குள்ளேயோ ஏதாவது ஒரு வீச்சம் வருது, ஏதாவது ஒரு பெருச்சாளி ஏதோ ஒரு செத்து கிடக்குது, அதை ஏதாவது ஒரு வகையில் வந்து நாற்றம் எடுக்குது அப்படின்னா அதை மணமாக்குறதுக்கு உண்டான வழி என்னவோ அந்த வீசக்கூடிய பொருட்களை அகற்றி விட்டு அந்த இடத்துல வந்து நம்ம உள்ளுக்க நுழையும் போது அத்தர் பூசிக்கிட்டு போகிறது, சென்ட்டு பூசிட்டு போகிறது, இது மாதிரி வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் இது மாதிரி வேலைகளை செய்யும் போது இது மாதிரி வேலைகளை செய்ய வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார்கள். அப்ப மஸ்ஜிதை கட்டக்கூடியவர்களுக்கு எவ்வளவு பெரிய தரஜா. ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்களா, மன் பனா லில்லாஹி மஸ்ஜிதன், யார் அல்லாஹ்விற்காக வேண்டி ஒரு மஸ்ஜிதை கட்டி எழுப்பினாரோ பனல்லாஹு லஹு மித்லஹு ஃபில் ஜன்னா, சுவனத்திலே அது போன்று ஒரு மாளிகை அல்லாஹ் தஆலா அவருக்காக வேண்டி கட்டுவான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்தது. கண்ணியத்திற்குரியவர்களே, அதாவது வந்து அல்லாஹ்விற்கு பிடித்தமான இடங்கள் மஸ்ஜிதுகள். மஸ்ஜித் என்றாலே சுஜூத் செய்யக்கூடிய இடம் என்று பொருள். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா மஸ்ஜிதில் நீண்ட நேரம் கழிக்கக்கூடிய பாக்கியத்தையும், அதிகமான மஸ்ஜிதுகள் நம்மின் மூலம் கட்டி எழுப்பக்கூடிய பாக்கியத்தையும், மஸ்ஜிதுகளை சுத்தமாக வைத்துக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தையும், மஸ்ஜிதுகளில் நிறைய நேரம் இபாதத்துகளில் கழிக்கக்கூடிய பாக்கியத்தையும் நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.